அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்றும் ஒரு புதிய விடயத்தோடு உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பத்தில் அடையக்கூடிய சில இன்சிடென்ட்ஸ், நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை தீர்மானிக்கின்ற நிலைமையை நாம் அவதானிக்கலாம். ஒரு சக நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த போது நேற்று அல்லது முந்தைய நாள் ஒரு சம்பவம் ஒன்றை கேள்விப்பட்டேன். அந்த தகவல், அந்த சம்பவம் மீதான மிகப்பெரிய நாட்டமும் போராட்டமும் எனக்கு தோன்றியது. இவைகளை நாம் எம்முடைய சமூகத்துக்கு எடுத்துச் செல்வதில் ஒரு அளப்பெரிய சேவை இருக்கிறது என்று எனக்கு தோன்றியது. இதில் ஒரு மனிதன் மாறலாம், பல மனிதன் மாறலாம், அதற்கான வாய்ப்புகள் இங்கு அதிகம். ஒரு விரிவுரையாளர், ஒரு பேராசிரியர் தாயின் மரணத்தை அடைந்த பொழுது தாய் மரணித்து விட்டால், எனவே தாயை அடக்கிவிட்டு மிக பெரும் கவலையை சுமந்தவனாக வீதியோரத்தால் தன்னுடைய வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அவரை முன்னால் நோக்கி வந்த ஒரு கார், அந்த காரிலே ஒரு வழக்கறிஞன், ஒரு லோயர் இருந்து கொண்டு வந்திருந்தார். அந்நேரத்தில் இவன் மிகப்பெரிய கவலையோடு இந்த விரிவுரையாளன் சென்ற பொழுது காரில் வந்த அந்த வழக்கறிஞனின் ஓரத்தில் சிறிதான ஒரு தட்டு ஏற்பட்டது. ஒரு ஆக்சிடென்ட் கூட செல்லலாம். உடனடியே வழக்கறிஞர், ஒரு லோயர் என்றால் அவருக்கு ஒரு என்ன சொல்வது, வாதாடக்கூடிய தன்மை ஒன்று இருக்கும். எனவே தன்னுடைய வாதாட்டத்தை முன்வைக்க எழும்பி ஆக்ரோஷத்தோடு வருகிறார். என் கார் மீது இடித்து விட்டாய் என்ற கோப உணர்வும் ஆக்ரோஷமும் வெளிப்படுத்துகிறார். நான் யார் என்று தெரியுமா? நான் ஒரு வழக்கறிஞன், நீ என்னுடைய வாகனத்தை இடித்து விட்டாய் என்ற கோப உணர்வும் அங்கே புலப்பட்ட போது அந்த விரிவுரையாளர் சொன்ன விடயம், என் தாய் மரணித்து விட்டால் அடக்கிவிட்டு வருகிறேன், நான் செய்தது பிழைதான், அதற்கான பணத்தை நான் உம்மிடம் ஒப்படைக்க வருகிறேன். இல்லை, நான் வழக்கு தாக்கல் செய்வேன், நீதிமன்றத்தில் எல்லாம் போராடி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இறுதியில் அந்த விரிவுரையாளர் அந்த பணத்துக்குரிய, அந்த வாகனத்துக்குரிய பணச்செலவை ஒப்படைக்கிறார். இதற்கும் இந்த விரிவுரையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தை நாம் இங்கு அவதானிக்க வேண்டும். இங்குதான் மனிதனுடைய வாழ்க்கை கோலம் மாறுகிறது. உடனடியாக அவர் தன் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட ஆக்ரோஷம், அந்த காரில் வந்த வழக்கறிஞர், நான் யார் தெரியுமா, நான் ஒரு வழக்கறிஞன் என்று, நான் ஒரு லோயர் என்ற அந்த ஸ்டைல், அவரால் வெளிப்படுத்தப்பட்ட அந்த கண்ணோட்டம், அவருடைய அந்த ஆக்ரோஷ தன்மை ஒரு விரிவுரையாளனை ஒரு வழக்கறிஞனாக மாற்றுகிறது. வாழ்க்கையில இன்சிடென்ட் படுற இடம் ஒரு மனிதன் அடுத்த இன்சிடென்ட்டுக்கான காரணமும் மாறுது. சம்பவம் செய்யறாரு. என்ன சம்பவம் செய்யறாரு? அவருக்கு ஏற்பட்ட அந்த வேட்கை, நானும் ஒரு வழக்கறிஞனாக முடியும் என்பதை நிரூபிக்கிறார். பிற்காலத்தில் ஓபன் எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாரு. எல்எல்பி ஹவுனஸுக்குரிய எக்ஸாம் பரீட்சை எழுதுகிறார். பரீட்சை எழுதி எல்எல்பி செலக்ட் ஆகிறாரு, சட்ட முதுமானி ஆகிறாரு. அதுக்கு பின்னால பிஹெச்டி ஒன்று முடிக்கிறதுக்கான அடுத்த கட்ட நகர்வு நோக்கி ஒரு விரிவுரையாளர் ஒரு வழக்கறிஞனாக மாறுகிறார். நீண்ட நாளத்துக்கு பிறகு அந்த வழக்கறிஞனாகிய அந்த விரிவுரையாளனும் விரிவுரை பதவியில் இருந்த அந்த வழக்கறிஞன், ஆக்சிடென்ட் பட்ட அந்த நபர் இருக்கிற கார்ல, அவரும் ஒரு மீட்டிங்ல சந்திக்கிறாங்க. அவரை மென்ஷன் பண்ணாம இவர் சொன்னாரு, ஒரு ரிவெஞ்ச் மாதிரி என்ன தெரியுமா சொன்னாரு, ஒரு விரிவுரையான நாள் ஒரு வழக்கறிஞனாக மாற முடியும், உன்னால் அப்படி மாற முடிந்தால் நீ மாறி காட்டு என்ற ஒரு தர்க்க ரீதியான வாதத்தை வெளிப்படுத்தினார். இது அவரை மென்ஷன் பண்ணாம சொன்ன விஷயம். என்ன மெசேஜ் என்று சொன்னால், வாழ்க்கை நடக்கிற சில சம்பவங்கள், சில இன்சிடென்ட் லைஃப்ல அடுத்த ஒரு டேர்னிங் பாயிண்டாக மாறும். வாழ்க்கை சம்பவங்களில் இருந்து பல புத்தாக்க அம்சங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. இன்னும் ஒரு புதிய விடயத்தோடு பேசுவோம்.